அனைவருக்கும் வணக்கம். பட்டினத்தார் பிரான் அவர்களின் பாடலிலிருந்து ஒரு பாடல். பொல்லா தவனெறி நில்லாதவனை புலன்கடமை வெல்லாதவன் கல்வி கல்லாதவன் மெய்யடியவர்பால் செல்லாதவன் உண்மை சொல்லாதவனின் திருவடிக்கன்பு இல்லாதவன் மண்ணில் ஏன் பிறந்தேன் கச்சி ஏகம்பனே. இந்த பாடலில் இருக்க புரிதலை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். அதாவது இதில் முத இதில் அவங்க கடைசி வரியில் ஏன் பிறந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியே கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு தவநெறி, புலன்கடமை, கல்வி, மெய், உண்மை, திருவடி கண்பு இதெல்லாம் அவன் பண்ணிட்டாங்க அவங்க. நீ ஏன்டா இன்னும் பண்ணாமல் இருக்க? நீ ஏன் பிறந்த? அவங்க ஏன் இதெல்லாம் என்னன்னே உனக்கு தெரியலையே, இவன் இருக்கிற இடத்துல நான் ஏன் பிறந்தன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஆனால் அவங்க டைரெக்டாக கேட்குறது ஏன் பிறந்தேன்னு ஒரே இதில் கச்சி ஏகம்பனே, இதெல்லாம் இல்லாதவன் மண்ணில் ஏன் பிறந்தான்? அப்போ எதுக்கு பிறந்தோம் அப்படின்றது தான் இங்கே கேள்வியாகவே இருக்குது. அப்போது நமக்கு இந்த தவ நெறினா என்ன, புலன் கடமைனா என்ன, கல்வினா எது, மெய்யினா எது, உண்மைனா எது, திருவடி கண்புனா என்னது, இதெல்லாம் என்ன அப்படின்றது தான் இவங்க இதில் கேள்வியாகவே கேட்குறாங்க. ஏன்னா இது இவங்க நம்ம பட்டினத்தார் பிரான் அவங்களுக்கு தெரியும், நமக்கு இது தெரியாது. அப்போ இதெல்லாம் நீ கட்டணும், இதெல்லாம் உன்னோட கடமையாக இருக்குது அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. இது எப்படி நம்ம கட்டுறது அப்படின்றத நீங்கள் உங்கள் புரிதலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.